வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, அட்டகாசத்துல வீர மாதிரி அப்படியே சும்மா அமைதியில சூற மாதிரி நம்ம இலக்கிய கலக்கிற கலக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாராட்டின்னு இருப்போம். இந்த சமயத்துல நம்ம பைரவி இருக்காங்களா, அவங்களுக்கு ஓ my God எனக்கு அசிங்கமா போச்சு, அவமானமா போச்சு, துக்கமா போச்சு, துயரமா போச்சு, எல்லாரையும் என்ன பார்த்து சிரிக்கிறாங்களே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த இலக்கியா தான். அந்த இலக்கியா என் புள்ள வாழ்க்கையில வந்து என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா, இப்போ வந்து ஆயமா வேலை செஞ்சுன்னு இருக்கா, இந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கிட்டாலே ஐயோ என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி என்ன அசிங்கமாச்சு, இன்னும் எத்தனை பேர் எங்கெங்க போய் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, இதுக்கப்புறம் அந்த ஊருக்குள்ள நான் எப்படி நிம்மதியா சுத்த போறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சோகத்துல ஒரு பக்கம் உருண்டு பிறண்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுங்க, என்ன நடக்குது அப்படின்ற கான்செப்ட் தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. என்னதான் பிரச்சனை அதிகமா போயின்னு இருந்தாலும் இந்த இலக்கியா இருக்காங்களே அவங்க வந்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒரு தனி பொண்ணா இருந்து எல்லாத்தையும் சமாளிச்சுன்னு இருக்காங்க. ஆனா இந்த பைரவிக்கு இது புரியாம தேவையில்லாம வார்த்தையில விட்டு ரொம்பவே மனசை நோகடிச்சுன்னு இருக்காங்க. இதனால மனசு ரொம்பவே புண்பட்டு நம்ம இலக்கியா அந்த இடத்த விட்டு போறாங்க. இதுக்கு மேலேயாவது நம்ம எதுலன்னு ஒண்ணுத்துல நம்ம கலந்துக்கிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்குள்ள நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவரை கூட்டு வச்சு அசிங்கப்படுத்த போறாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா கௌதம பிசினஸ் டீலிங்ல பார்ட்னரா சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்றாங்க. பார்ட்னர்ஷிப்லயும் ஒரு பக்கம் ஓகே சொல்லிடுறாங்க. பார்ட்னர் சேர்ந்துலான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையோட கனவோட ஒரு பக்கம் போயின்னு இருக்காரு. ஆனா அந்த கனவு எல்லாமே ஒரே செகண்ட்ல அப்படியே சும்மா இப்படி இருக்கிறது இப்படி நொறுங்கி போயிருன்னு சொல்லிட்டு கேட்டா மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஐயோ என்னடா சொல்ற, இந்த மாதிரியா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம கௌதம ஆபீஸ்ல வர வச்சு எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு SSK ஆல்ரெடி டீலிங் போட்டு இருக்காரு. அதனாலதான் அந்த வெங்கட்ராமன் இருந்து எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டு இப்ப கௌதம அசிங்கப்படுத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எப்படி போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே அந்த ஆண்டவன் செய்யற செயல்லாம் நம்ம கௌதம பாடாப்படுத்தின்னு இருக்கு. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு அந்த எப்படியோ அந்த சொத்து மதிப்பை வந்து அந்த படுபாவி கிட்ட விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்ப அவர் இருந்து மகேஷ் எடுத்து வச்சுன்னு டே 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 எனக்கு தான்டா இனிமே சுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம நான் அஞ்சலி கிட்ட இருந்து கற கரையில நல்லா கர கர கரன்னு கறந்துட்டு அதுக்கப்புறம் இதை வச்சு பிளாக்மெயில் பண்ணோம். ஏண்டி இதை வச்சுன்னு சீனா போட்டுங்கிற சீனு உனக்கு வயிற்றுல புள்ள இல்ல, இப்ப என்னடா நான் சொத்தை ஏமாத்திக்கிறேன், எவ்வளவு போர்ஜரி வேலை செஞ்சுக்கிற தெரியுமா நீ, இதுக்கெல்லாம் போலீஸ் கிட்ட கொடுத்தா உனக்கு ஆயுள் தண்டனைக்கெல்லாம் இல்ல டைரக்டா ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அதை கேட்டது ஒரு பக்கம் ரொம்பவே கோவப்பட்டு அப்படியே சும்மா அஞ்சலி இருந்து இவனை இதுக்கு மேல உயிரோட விடக்கூடாது, போய் ஃபர்ஸ்ட் SSK அப்பா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு SSK கிட்ட சொல்றாங்க. SSK வந்து என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம SSK வந்து ஐயோ ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இப்ப அவனை எதனா பண்ணா பிரச்சனை ஆயிரும், அவங்ககிட்ட எல்லாமே உன்னோட குடிமை இருக்கு, அதனால எதா இருந்தாலும் பொறுத்து ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் பொறுமையோட ஒரு பக்கம் பொறுத்து ஹேண்டில் பண்றாங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம ரொம்பவே ஒரு பக்கம் சோகத்துல போயின்னு இருக்கு. இந்த மாதிரி சோகத்துல போயின்னு இருக்கிறத கேட்க கேட்க எனக்கே ஒரு பக்கம் வெக்ஸ் ஆகுதுன்னா பாருங்களேன். அப்படியே வெறியில ஒரு பக்கம் என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு பக்கம் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டுங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் டிப்ரெஷன்ல ஒரு பக்கம் தள்ளப்பட்டிருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you.